கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை மத்தேயு எழுதின நிருபம் இருபத்தெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன், ஆமேன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறேன் என்ற வார்த்தை, அதை தொடர்ந்து ஆமேன் அப்படியே உண்டாவதாக என்று சொல்லி இந்த பக்தன் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நம்மோடு இருப்பது அப்படியே ஆக வேண்டும். ஏனென்றால் அதை விட ஒரு பெரிய சிலாக்கியம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மோடு கூட வரும்போது, நம்முடைய செயல்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் இருக்கும்போது அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஆமேன் அப்படின்ட்டு சொல்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்பது அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம், ஒரு பெரிய ஒரு சிலாக்கியம். வேதத்தில் நாம் பார்க்கும்போது நிறைய மக்களோடு கூட கர்த்தர் இருந்தார். காரணம் என்னன்னா, கர்த்தர் வந்து சர்வ வல்லமுள்ளவர், ஞானம் உள்ளவர், அவர் ஞானத்திலே பூரணம் உள்ளவர், அவர் ஞானத்திலே எல்லையற்றவர். சாதாரணமாக நாம் ஒரு மனிதனை சிந்திப்பதைப் போல நாம் தேவனை குறித்து நாம் சிந்திக்கக்கூடாது. வேதத்தில் நாம் பார்க்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்தபோது அவரை தேவாலயத்தில் கொண்டு போய் தொழுது கொள்ள வேண்டும், அவருக்காக பலி செலுத்த வேண்டும் என்பதற்காக அவருடைய பெற்றோர் வந்து தேவாலயத்திற்கு வருகிறார்கள். ஏன் வர்றாங்கன்னா, முதல் ஆண் குழந்தை பிறந்தால் அதை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பது நியாயப்பிரமாணத்தில் எழுதப்பட்ட ஒரு சத்தியம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரம் இருபது இருபத்தி மூணாவது வசனத்தை அது வருது. அப்போ அவர்கள் வரும்பொழுது அங்கே ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன் பேர் சிமியோன். அந்த சிமியோனிடத்தில் பரிசுத்த ஆவி இருந்தார்னு சொல்லப்படுகிறது. பரிசுத்த ஆவி இருந்தார். அவரிடத்தில் என்ன சொல்லியிருந்தாராம், இயேசுவை நீ காண்பாய் என்ற வார்த்தை அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்ட அவன் இயேசுவை காண காத்திருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அவன் இயேசுவை பார்த்தபோது பிள்ளையை கையில் ஏந்தி கொண்டு தேவனை ஸ்தோத்தரித்து, உம்முடைய ரட்சணத்தை என் கண்கள் கண்டதே, இனி நான் சமாதானமாக போவேன் என்ற ஒரு வார்த்தை அங்கே சொல்கிறான். இப்போ என்ன அர்த்தம்னா, எனக்கு கொடுக்கப்பட்ட நோக்கம் நிறைவேறிடுச்சு, நான் எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தேன், நான் எதற்காக காத்திருந்தேன், அது நடந்து முடிஞ்சிருச்சு, இனிமேல் நான் சமாதானமாக நான் போவேன் என்று சொல்லி வயதான அந்த மனிதன் சொல்லுகிறான். பிரியமானவர்களே, தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நோக்கம் இருக்க வேண்டும், ஒரு தரிசனம் இருக்க வேண்டும். இந்த மனிதனுக்கு ஒரு திருப்தி அடைந்த ஒரு நிலைமை ஏற்பட்டது. நான் சமாதானத்தோடு போவேன்னு சொல்கிறான். எதனால்? எனக்கு கொடுக்கப்பட்ட நோக்கம் நிறைவேறிடுச்சு, நான் எதற்காக காத்திருந்தேனோ அது அதை நிறைவேற்றி முடிச்சிட்டேன், இனி எனக்கு சமாதானம் என்று அவன் சொல்லுகிறான். நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் நம்மோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அவரை சார்ந்து ஏதாவது ஒரு நோக்கத்தை கொண்டிருக்க வேண்டும். ஒரு தலையாய நோக்கம் என்னவென்று சொன்னால் அவருக்காக சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். அறுப்பு மிகுதி, ஆட்களோ குறைவு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை குறித்த சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை உடையவர்களாக, அந்த நோக்கம் நிறைவேறும் போது மட்டும்தான் நமக்கு சமாதானம் வரும் என்ற ஒரு உறுதியோடு நாம் அவருக்கு ஊழியம் செய்யும்போது அவர் சொல்லுகிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். ஆமேன். ஆகையால் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை கொண்டு வாழ்வோம், அதை செயல்படுத்துவோம். கர்த்தர் உங்களோடும் என்னோடும் இருந்து வழி நடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.